கிருஷ்ணகிரியில் போலி தேசிய மாணவர் படை முகாம் நடத்தப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணை கோரிய மனுவை நிராகரித்தது சென்னை உயர்நீதிமன்றம். ஓசூரில் பட்டப்பகலில் கண்ணன் என்ற வழக்குரைஞருக்கு அரிவாள் வெட்டு. ஆனந்த் என்பவர் நீதிமன்றத்தில் சரண். தஞ்சை ஆசிரியை படுகொலை, ஓசூரில் வழக்குரைஞர் வெட்டப்பட்டதற்கு அன்புமணி கண்டனம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே என கேள்வி. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார் ஆளுநர் RN Ravi. Kovilpatti மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் 7 மணி நேரத்திற்கு தொடர்மழை பெய்ததால் பொதுமக்கள் கடும் அவதி. மதுராந்தகம் அருகே கருங்குழியில் விவசாயியின் வீட்டிலிருந்து 40 பவுன் நகைகளை திருடிச் சென்றவர்களுக்கு காவல்துறையினர் வலைவீச்சு. தேனி மாவட்டம் ஆனைமலையன்பட்டியில் குளக்கரையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கட்டடங்கள் காவல்துறை பாதுகாப்புடன் இடித்து அகற்றம். குடியரசு நாளையொட்டி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான மிதிவண்டி போட்டியில் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. ரஷ்யா வான்வழி தாக்குதல் நடத்தக்கூடும் என அஞ்சப்படுவதால் உக்ரைன் தலைநகர் கீவில் உள்ள அமெரிக்க தூதரகம் தற்காலிகமாக மூடல். 20 ஓவர் போட்டி தரவரிசை பட்டியலில் 60 இடங்கள் முன்னேறி மூன்றாவது இடத்தை பிடித்து இந்திய வீரர் திலக் வர்மா அசத்தல்.